அதெல்லாம் செய்த உடனே எங்களோட மக்களும் இந்த இந்த குழுக்கள் மட்டுமில்லை, எங்களோட மக்களும் வந்து போய் வாரவர்களும் அது நாடு நல்லா இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறது, அங்கே எல்லாம் ரோட்டுகள் போடுறார்கள், ட்ரெயின் ஓடுது, பஸ் ஓடுது என்ற ஒரு இந்த நிலப்பாட்டை தான் சொல்கிறார்கள். என்றால் அந்த விடுதலையால் நாங்கள் இழந்ததை திருப்பி பெற்றதும் விடுதலை என்ற நினைப்போட இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். எனவே அபிவிருத்தி என்ற இந்த இந்த இதுக்குள்ள வந்து இந்திய இந்த குழு வந்து திசை திருப்பப்பட்டிருக்கிறது. அந்த அபிவிருத்தியை செய்து நாங்கள் இந்த மக்கள் tamil மக்களை பாதுகா பார்த்து கொண்டிருக்கிறோம், tamil எல்லாத்தையும் செய்கிறோம் என்ற விதத்தை இந்த டக்ளஸ் தேவானந்துக்குள்ளாகவும் இந்த கருணா போன்றவர்களுக்குள்ளாலையும் வந்து இது செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஸ்ரீலங்கா அரசாங்கம் தன்னுடைய அஜெண்டாவில் முற்று முழுதாக அந்த ஸ்ரீலங்காவை ஒரு பௌத்த சிங்கள தேசமாக மாற்றுறதுக்கான முழு வழித்திட்டங்களையும் அது செய்து கொண்டிருக்கிறது. பல நாடுகளோட உதவியோடும் அது செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கிழக்கு மாகாணத்தை பிரித்தெடுத்த ஒரு முதல் விஷயத்தை பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் கிழக்கு மாகாணத்திலேயும் வடக்கு மாகாணத்தையும் இணைக்கின்ற அதனுடைய புனித எண்ணங்களை கொண்ட ஒரு உன்னதமான மனிதர்கள் ஜோசப் பரராஜசிங்கம் போன்றவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அதே போன்ற பல எம்பிக்கள், கிழக்கு மாகாணத்து எம்பிக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். கிழக்கு மாகாணத்திலே இருந்த சிவராம் போன்ற ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டார்கள். அந்த அந்த அது அது அதன் அதன் ஏன் செய்யப்பட்டார்கள் என்பது சும்மா சாதாரணமான கொலைகள் அல்ல, அது திட்டமிடப்பட்டு கிழக்கு மாகாணத்தை துண்டாடுவதற்காக செய்யப்பட்ட விடயங்கள். அது ஏன் துண்டாடப்பட வேண்டும் என்றால் கிழக்கு மாகாணத்தை துண்டாடி விட்டால் தான் கிழக்கு மாகாணத்தை இலகுவாக தன்னோட தன்னுடைய சிங்களமயமாக்கப்பட்டு தின்பித்த வடமாகாணத்துக்கு போகிறதுக்கான திட்டப்பா திட்டம் தான் அது. ஏன் கருணா மட்டும் பிரித்தெடுக்கப்பட்டார்? விடுதலை புலிகளிலிருந்து கருணாவை ஏன் பிடித்தெடுத்தார்கள் என்றால் கிழக்கு மாகாணத்தை துண்டெடுக்க துண் பிரதேசவாதத்தை கிளப்பி அந்த இதை அதை எடுத்தார்கள். இஸ்லாமிய சகோதரர்கள் ஒரு தவறு நடந்தது. வடமாகாணத்திலிருந்து அனுப்பப்பட்ட இஸ்லாமிய சகோதரர்கள் கிழக்கு மாகாண புத்தளம் புத்தளம் போன்ற இடங்களில் குடியேற்றப்பட்டு அங்கே வைக்கப்பட்டு ஒரு காட்சி பொருளாக இருக்கப்பட்டார்கள். வாருகின்றவர்களுக்கெல்லாம் சொல்லப்பட்டது விடுதலை புலிகளை அடித்து கிடத்தார்கள். விடுதலை புலிகளை ஏனென்றால் புண்ணை சுரண்டி சுரண்டி ஒரு இதை இஸ்லாமிய சமூ சமூகத்துக்கும் தமிழ tamil சமூகத்துக்கும் ஒரு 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 பெரிய ஒரு ஒரு மோதலை உருவாக்குவதற்கு அந்த அந்த இதை செய்து கொண்டு வந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு யாழ்ப்பாணம் வந்து ஸ்ரீலங்கா அரசுடைய கைக்குள் வந்தபோது அவர்கள் குடியேற்றவில்லை. ரெண்டாயிரம் ஆண்டு இந்த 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 சமாதான பேச்சுவார்த்தைகள் வந்தபோது கூட அவர்களை போய் குடியேற்று குடியமர்த்துவதற்கு செய்யவில்லை. அது இஸ்லாமிய சகோதரர்களுக்கு தெரியாமல் அல்ல, ஆனால் சில ஒரு இஸ்லாமிய சகோதரர்கள் அவர்களை வைத்துக் கொண்டு இந்த பிரச்சாரத்தையே செய்து கொண்டிருந்தார்கள் காட்சி பொருளாகவே. கிழக்கு மாகாணத்தை துண்டாடுவதற்கும் இஸ்லாமிய சமூக சமூகத்துக்கும் எங்களுக்கும் இடையே ஒரு பிரச்சனையை உருவாக்கி அவர்களுக்கிடையே ஒரு போர போரை உருவாக்கி அது அதன் மூலம் அது அது இந்த கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்கள் மூலமாக அந்த கிழக்கு மாகாணத்தை பிரித்தெடுத்து அதை சிங்களமயமாக்குற வேலை திட்டத்தில் இன்றைக்கு தமிழில் நடந்த விடயங்கள் அதுக்கு உதாரணமாக இருந்தது. எனவே ஸ்ரீலங்கா அரசாங்கம் குடியேற்ற திட்டங்களிலும் சரி, எல்லா புத்தக புத்த கோயில்களை கட்டுவதற்கும் சரி, அங்கே புத்த கோயில்களை கட்டுகிறார். முதல் கட்டுறது புத்த கோயில் என்றால் அதை அதை நம்ம கட்டினாத்தான் மக்கள் போய் குடியிருப்பார்கள், பயம் இல்லாமல் போய் குடியிருப்பார்கள். ஆமி இருக்கிறார், கோயில் இருக்குது, எல்லாம் இருக்கு, போயிருக்கும். ஆகவே குடியேற்றங்களை செய்வதற்கான முழு வேலை திட்டங்களும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் முற்று முழுதாக பிளான் பண்ணி செய்து கொண்டிருக்கிறது. எங்களோட மக்கள் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். என்னமும் இன்று நான் திரும்பவும் சொல்வேன், இன்டர்நெட்டை பார்த்து கொண்டும் டிவியை பார்த்துட்டு யாராவது என்னன்னு சொல்றார்களா, வேறு யாரும் செய்கிறார்களா, அதை செய்தால் சந்தோஷம் என்ற நிலப்பாடில் இருக்கு. எனவே இந்த இந்த குழுக்கள் போய் எங்களுக்கு ஒன்றும் செய்ய போவதும் இல்லை. குழுக்கள் போய் பார்த்து வந்து திருப்பி அவர்களுக்கு புரிந்துணர்வு, ஸ்ரீலங்கா பற்றிய புரிந்துணர்வு வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினால் கொடுக்கப்பட்ட புரிந்துணர்வும் அதனுடைய அறிவுரைகளான டக்ளஸ் கருணாநிதி கருணா போன்றவர்களுடைய கொடுக்கப்பட்ட இதுகளை கொண்டுதான் அவர்கள் முடிவுகள் எடுப்பார்கள். எனவே அதுக்கு அப்பால் சென்று நாம் செய்ய வேண்டிய வேலை திட்டங்கள் கணக்கு இருக்கின்றன.
ஒரு விடயம் முக்கியமாக இந்த இடத்தில் கேட்க வேண்டும். மக்களுடைய பணிகள் என்று சொன்னீர்கள், புலம்பெயர் தமிழர்களுடைய பணிகள் என்று சொன்னீர்கள். புலம்பெயர்ந்த நாடுகளில் செய்யப்படுகிற அரசியல் வேலை திட்டங்கள் இருக்கலாம், இந்தியாவில் செய்யப்பட வேண்டிய அரசியல் வேலை திட்டங்கள் என்பது புலம்பெயர் தமிழர்களுடைய பங்களிப்போடு இடம்பெற வேண்டும். அண்மையில் வெளியாகி இருக்கின்ற ஸ்ரீலங்கா மத்திய வங்கியினுடைய ஆண்டறிக்கையில் இந்த கடந்த வருடத்தில் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டில் அவர்களுக்கு வந்திருக்கிற சுற்றுலா பயண வருமானத்துறையில் பிரித்தானியாவும் பிரித்தானியாவில் இருந்து சென்றவர்களும் அமெரிக்காவில் இருந்து சென்றவர்களும் வகிக்கிற அந்த பங்கின் அளவு ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற அளவு மிக பெரிதாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் வரையில் பிரித்தானியாவில் இருந்து சென்றதாக கூறப்படுகிறது. ஜெர்மனியில் ஐம்பதனாயிரம் பேர் சென்றதாக கூறப்படுகிறது. இவர்களினால் வந்திருக்கிற வருமானம் மிக பெரிதாக இருக்கிறது. ஆகவே இந்த இந்த விடுதலை என்று நாங்கள் சொல்லுகிற பொழுது இப்படி கோடிக்கணக்கான டாலர்களை கொண்டு ஸ்ரீலங்காவில் கொட்டுகிற ஒரு வேலைகளையும் இந்த புலம்பெயர் சமூகம் செய்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறீர்கள்.
உண்மை. ஏனென்றால் அந்த டெவலப்மெண்ட் சொல்லப்படுகின்றது வந்து எங்களோட மக்களாலேயே சில செய்யப்படுகின்ற டெவலப்மெண்ட்டாக தான் இருக்கிறது. சில பார்த்தீங்கன்னா போராட்டத்தின் அழிவுகளுக்குள்ளால தான் நாங்கள் எங்களுடைய ஆட்கள் அநேகமானவர் வெளியே வந்தவர்கள். வெளியே வந்து அந்த அங்கே உழைத்தது உழை வெளிநாட்டில் இருந்த எல்லாத்தையும் அங்கே இன்வெஸ்ட் பண்ணுகிறார்கள், எங்களுடைய ஆட்களே இன்வெஸ்ட் பண்ணுகிறார்கள். அந்நிய செலவாணியில் தான் இன்றைக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் வந்து சவாய் பண்ணி கொண்டு வருகிறது. அதை அவர்கள்தான் உணர வேணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய சுயநலத்துக்கு அப்பால் சென்று என்னுடைய மக்களுடைய அழிவுகள் இந்த இந்த இதில் வந்து இந்த நாட்டுக்கு என்னுடைய மக்களுக்கு அழிவு கொடுத்த இந்த இந்த நாடு என்னுடைய மக்கள் என்ற தேசம் அழியப்படுகிறது, நான் இதை செய்யலாமான்றது அவர்கள்தான் அதை சிந்திக்க வேண்டும். அந்த அந்த சுயநலத்தில் இருந்தவர்கள் விடுபட வேண்டிய முக்கிய முக்கிய இதொன்று எங்களுடைய tamil மக்களுக்கு கொண்டு இருக்கிறது. அடுத்து அவர்கள் கல வேலை திட்டங்களை வந்து செய்ய வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிற tamil மக்கள் ஒன்று ஒன்று எங்களோட உறவுகளுக்கு நடந்ததுக்கு நியாயம் வேணும், நீதி வேணும். ஸ்டீவன் லோரன்ஸ் என்ற ஒரு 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 கருப்பினத்து இனத்தவர் ஒருவர் இனத்தவர் கொல்லப்பட்ட போது அதனுடைய தக தாய் தகப்பன் இன்று வரையும் போராடுகிறார், அதுக்கு நியாய நியாயம் இருந்தது. அவன் ஸ்டீவன் லோரன்ஸ் தகப்பனுக்காக அல்ல, கருப்பு இனத்துக்காக அவர் போராடுகிறார். அதே மாதிரி எங்களிடத்துக்கு நடந்த இந்த அழிவுக்கு எங்கட மக்கள் ஒரு மனுநீதி கண்ட சோழனுக்கு ஒரு பசு போய் தன்னுடைய ப வெள்ளை அடித்து தன் நீதி கட்டது போல எம்மட மக்கள் யூஎன் வந்து இந்த அரசுகளுக்கல்ல எங்களுக்கு எல்லாருக்கும் உரியது. யூஎன் வந்து இந்த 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 சர்வதேச விசாரணை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை செய்ய வேண்டும். அதுக்குரிய பரப்புரையை வந்து எங்களோட மக்கள் வெளிநாட்டில் இருக்கிற மக்கள் அனைத்து பேரும் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பது என்னுடைய ஒரு முக்கியமான வேண்டுகோள்.
உண்மையில் அந்த வேண்டுகோளோடு நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வரலாம். உண்மையில் ஒரு நீண்டு செல்கிற உரையாடல்களில் நாங்கள் ஒரு உணர்வு பூர்வமானவும் அதே நேரத்தில் ஒரு யதார்த்தமான கருத்துக்களை நாங்கள் இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். யதார்த்தம் என்று சொல்லுகிற பொழுது பலரும் பிராக்டிக்கல் என்கிற ஆங்கில வார்த்தையை பாவித்துக் கொண்டு சொல்கிறார்கள். இப்போது எங்களிடம் ஒன்றுமில்லை, நாங்கள் ஏதோ கிடைப்பதை எடுப்போம் என்று. ஆனால் யதார்த்தம் என்பது மாற்றப்படக்கூடியது. முயற்சித்தால் யதார்த்தத்தை சாதகமாக மாற்றக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது என்பதை எங்களுடைய போராட்ட வரலாறு கடந்த காலத்தில் நிரூபித்து காட்டியிருக்கிறது. அந்த அடிப்படையில் நீங்கள் இன்றைய பொழுது வந்து இந்த குறுகிய நேரத்துக்குள் பலவிதமான கருத்துக்களை கொண்டு வந்திருக்கிறீர்கள். நாங்கள் தொடர்ச்சியாக உரையாடுவோம் என்கிற ஒரு நம்பிக்கையோடு உங்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டும். இறுதியாக எதுவும் சொல்ல விரும்பினால் சுருக்கமாக சொல்லுங்கள்.
உண்மையாக ஒன்றுதான் ஒன்றைதான் எங்களுடைய எங்களுடைய தேசிய இனம் சுயாட்சி உரிமைகளோடு எங்களுடைய மக்கள் தங்களுக்கு நடந்த அநீதிக்கு நீதி நீதி கிடைத்து வாழ வேண்டிய பொறுப்பை எங்களுடைய வெளிநா உள்ள புலம்பெயர்ந்தவர்கள் வாழ்கின்ற tamil மக்கள் அதை வழிநடத்துகின்ற அமைப்புகளுக்கு முக்கியமாக இருக்கிறது. எனவே தயவு செய்து ஒற்றுமையோடு எல்லாரும் ஒன்றாக இணைய வேண்டும் என்று சொல்லவில்லை, எல்லாரும் ஒரே நோக்கோடு எல்லாரும் ஒரே ஒரே நின்று வேலை செய்து நமது மக்களுக்கு விடிவை தேடி கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அவா.
நிச்சயமாக அந்த தகவலோடு நேர்கள் மக்கள் போராட்டம் மக்கள் போராட்டம் என்று சொல்கிறோம். இந்த போராட்டம் என்கிற வார்த்தையை பாவித்தவுடன் அது ஆயுதம் என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் அதனை சொல்லவில்லை. மக்கள் போராட்டம் என்கிற பொழுது அந்த சமூகத்திலே இருக்கிற ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய பங்கை செய்தல், அதற்கு மக்கள் போராட்டம் என்று பெயர் வைக்கலாம். அந்த மக்கள் போராட்டத்துக்குரிய காலம் இது என்கிற ஒரு நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு நாளில் சந்திக்கிற வரையில் பத்மநாதன் அவர்களோடு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.
நன்றி தினேஷ்.